இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாபிக், ரைட்? ஸோ இது யூஸ்வலாக பேச போகிற டெக்னிக்கல் கான்செப்ட் இல்லை. இது வந்து அவுட் சைட் the field அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் மற்ற எந்த ஃபீல்டு நீங்கள் இருந்தாலும் இந்த what ever concept நம்ம இப்போ பேச போகிறோமோ அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம், ரைட்? ஸோ இது பேர் தான் 10K hours. 10,000 hours நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீல்டில் எஃபர்ட் போட்டிங்கன்னா, ரைட்? ஸோ இந்த ரூல் 10K rule அப்படின்றத என்ன சொல்ல வருதுன்னா, 10,000 ஹவர்ஸ் யாரோ ஒருத்தவங்க 10,000 ஹவர்ஸ் எஃபர்ட் போட்டாங்கன்னா ஒரு ஸ்கில் டெவலப் பண்ண, அந்த ஸ்கில்ல அவங்க மாஸ்டர் ஆயிடுவாங்க. ஸோ இது நான் சொல்ல, இது based on few books which have read. So அதில் தான் சொல்ல வராங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரைட்? ஸோ இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் நான் இதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு பண்ணுறேன். ஸோ இது என்னன்னா, let's say ஒரு சச்சின் டெண்டுல்கர் எடுத்துப்போம். ஸோ அவர் ஸ்டார்ட் பண்ண சொல்ல <clears throat> obviously is not the legend he is now, but அவர் கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போட்டு, ரைட்? நம்ம பார்க்கறது ஜஸ்ட் மேட்சஸ் தான், பட் <clears throat> டொமஸ்டிக்கில் அவர் நெட்ஸ்லலாம் கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட்ஸ் போட்டிருப்பார், ரைட்? ஸோ இந்த மாதிரி ஒருத்தன் யார் வந்து ஒரு ஸ்கில்லில் 10,000 ஹார்ஸை கிராஸ் பண்ணுறானோ அவர் வந்து most likely to become a master in that field. So அதுதான் இந்த ரூல் சொல்லுது, ரைட்? ஸோ இந்த 10,000 ஹவர்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக என்னன்னா 10 இயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 10 இயர்ஸாக நீங்கள் ஒரு ஃபீல்டில் சர்வைவ் ஆகிட்டீங்க, அதில் சர்வைவ் ஆகாமல் அதுலேருந்து நிறைய லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா, congratulations, you have become a artist or legend in that field. Okay, so இது வந்து இப்படி தான் ஹியூமன் பிரெயின் ஒர்க் ஆகுது அப்படின்னு அந்த ரூலில் அவங்க சொல்கிறாங்க, ரைட்? ஸோ சம்திங் பேஷனேட்டாக நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்கில் இருந்ததுன்னா ஆப்வியஸ்லி நீங்கள் இந்த 10,000 ஹவர்ஸை நீங்கள் 10 இயர்ஸ்க்கு முன்னாடி அச்சீவ் பண்ணிக்கலாம், ரைட்? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேஷனேட்டாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை அறியாமலே நீங்கள் நிறைய கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்பீங்க, right? Which is very very important here. So நீங்கள் ஒரு 2 வருஷம் ஒன்றத்தை கற்றுட்டு அது ஒர்க் ஆகலை அப்படின்னு விடுறதுக்கும், ஒர்க் ஆகுதோ இல்லையோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். லைட்டாக நீங்கள் அப்பப்போ இப்போ ஏஐ வந்து உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. நான் வந்து ஒரு காலேஜ் கிராஜுவேட், பிடிச்சி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா நீங்கள் டெய்லியும் கண்டிப்பாக படிங்க. ஏஐ ஃபீல்டு எங்கே போதோ இல்லையோ, 10,000 hours if you are able to put basics கற்றுக்கோங்க. இல்லை ட்ரெண்டிங்காக என்னென்ன ஏஐ கான்செப்ட்ஸ் வருது அதுவும் லைட்டாக பாருங்கள், ரொம்ப வித்தியாசம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போட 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 obviously you will one day become a legend in that field. Okay, so லெஜெண்ட்னா ஒன்றும் இல்லை, மேபி ஒரு ட்ரீம் ஜாப் நீங்கள் வாங்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு அல்காரிதம், இல்லை ஏதாவது ஒரு என்ஹான்ஸ்மெண்ட், ஓப்பன் சோர்ஸ் கான்ட்ரிபியூஷன், ஏதாவது கம்யூனிட்டிக்கோ ஹெல்ப் பண்ணலாம். பட் what matters, அது உங்களோட லெஜெண்ட்ன்றது ஒரு ஒருத்தரோட டெஃபினிஷன் தான். பட் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். எனக்கு மோஸ்ட் ஆஃப் the concept தெரிஞ்சுது, I can help someone in this field, அந்த லெவல் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், ரைட்? ஸோ எனக்கு அதுதான் வந்து 10th ஒரு லெஜெண்ட்ரி ஃபீலிங் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ஃபீல்டில், ரைட்? ஸோ இதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் just focus on this consistent effort and try to put at least 1 hour, 2 hours daily, right? So that அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் லாங் டேர்ம். இப்போ நான் பேசுறது எல்லாமே long term thing. So just ஒரு ஃபியூ மந்த்ஸ் ட்ரை பண்ணிட்டு ஒர்க்கால சொல்கிறதுக்கும் கன்சிஸ்டண்ட்டாக ஒன்றத்தை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது, ரைட்? ஸோ அதுதான் இந்த 10,000 ஹவர்ஸ் ரூல் சொல்ல வருது. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் நிறைய பார்க்கலாம். Not just in technology. நீங்கள் வந்து ஒரு ஆக்டர்ஸ் எடுத்துக்கோங்க, ரைட்? நிறைய ஆக்டர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிருப்பாங்க. பட் இப்போ இருக்க லெஜெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா they consistently show up, right? So அதனால தான் இப்போ அவங்களோட சேலரிலாம் பார்த்தா எங்கேயோ இருக்கும். Because they are putting their effort, கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போடுறாங்க. Obviously they'll reap the reward. Okay, so actors, நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸும் எடுத்துக்கலாம், ரைட்? ஸோ இப்போது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவங்க தான் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு டூ இயர்ஸ் ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணிட்டு பிடிக்கலன்னு போகிறதுக்கும் ஒருத்தன் வந்து ஒரு 20 இயர்ஸ் ஒரு கிரிக்கெட் ஃபீல்டில் இருக்கிறவன் பார்த்து கம்பேர் பண்ணிங்கன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் யார் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னா அந்த 20 இயர்ஸில் கெரியர் இருக்கவன் தான், ரைட்? ஸோ இதெல்லாம் இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் it's part and parcel of லைஃப்னு எடுத்துட்டு அதை மீறியும் சர்வை ஆகி நீங்கள் 10,000 ஹவர்ஸ் போடுறீங்கன்னா definitely will become legend in whatever field you choose. Okay, so இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள். கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக் யூஸ்ஃபுல்லாக எதாவது இருக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.